எங்களைய தனிமையில விடுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட நம்முடைய த்ரில்லுக்காக, நம்முடைய வியூஸுக்காக ஒரு மனிதர்களை எப்படி நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கோம். இந்த டிஸ்டர்பன்ஸுக்கெல்லாம் இப்படி பேசு பொருளாகி இருக்கோம் அப்படின்னு கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த மனிதர்கள், அந்த பழங்குடிகள் யாரு, இந்த வியூஸுக்காக, இந்த யூடியூப்காக நம்ம என்னெல்லாம் பண்றோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. இப்போ இந்த லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ரொம்ப பேசு பொருளாகிட்டே இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் சென்டினல்ல இருக்கக்கூடிய சென்டினலிஸ் பழங்குடிகள். இவங்க அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல இருந்து ஒரு 35 மைல் போனோம் அப்படின்னா சவுத் அந்தமான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய நார்த் சென்டினல் ஐலாண்ட் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய சென்டினலிஸ் அப்படின்ற பழங்குடிகள். இவங்க இருக்கிற ஏரியாவில இருந்து அந்த தீவுக்கு நம்ம உள்ள போவோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் போகக்கூடாது. யாரும்னா நாம தான், மனிதர்கள், நம்ம கவர்மெண்ட் யாருமே போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. ஏன் இந்த ரூலை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம எல்லாம் ஆதி மனிதர்களாக இருந்தவங்க தான். நம்ம அப்படியே கொஞ்சம் நாகரிகம் பெற்று பெற்று நம்முடைய வாழ்க்கையை வேற மாதிரி மாத்திட்டு நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு இந்த வாழ்க்கைக்குள்ள வரக்கு விருப்பம் இல்லை. நாங்க அப்படியே எப்படி மனிதர்களாக இருந்தோமோ, நம்ம வாழ்ந்தோமோ இயற்கையோட ஒன்றி, நாங்க அதே மாதிரி வாழ்றோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள்ளாக ஒரு கட்டுப்பாடை விதிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் இந்த நார்த் சென்டினலிஸ். நார்த் சென்டினல் ஐலாண்டுக்குள்ள இவங்க ஒரு 60,000 வருஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆப்பிரிக்க குடிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய வழித்தோன்றல்களாக கூட இவங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க தங்களுடைய தீவுக்குள்ள அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவர்களை எப்படியாவது பாத்திரணும், இவங்க யாரு அப்படின்ற ஆர்வத்துல மீண்டும் மீண்டும் அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிற செய்திகள் வந்து நம்மளுடைய காதுகள்ல விழுது. இப்ப இது ஏன் பேசு பொருளாகி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கன் யூடியூபர் அண்ட் விளாகர் அப்படின்னு சொல்லிக்கிற மிக்காய்லோ அப்படின்ற ஒரு 24 வயசு பையன் மார்ச் 26ஆம் தேதி அந்தமான் அண்ட் நிக்கோபார் போலீஸ்னால அரெஸ்ட் பண்ணப்படுறார். இப்போ அரெஸ்ட் பண்ணி அவரை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இருக்கிற வீடியோகிராஃப் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வாங்கி பார்க்கும்போது நார்த் சென்டினல் ஐலாண்டுக்குள்ள அவர் போயிருக்கார். ஒரு 5 கிலோமீட்டர் ப்ரிமிசஸ்க்குள்ள யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்குள்ள இவர் எப்படி போனாரு அப்படின்னு அவர் விசாரிக்கும் போது தான் நிறைய அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாமே வெளியாகுது. இந்த மிக்காய்லோ இதுதான் முதல் முறையாக இந்தியாக்குள்ள வராரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இது மூன்றாவது முறையாகமா. 2024லயே நார்த் சென்டினல் ஐலாண்டுக்குள்ள போய் இந்த பழங்குடிகள் எல்லாத்தையும் பத்தி ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், யூடியூபுக்காக அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அப்போ அங்க இருக்கிற ஹோட்டல்ஸ்ல அவர் தங்கியிருப்பார் இல்லையா, அந்த ஹோட்டல்ல இருக்கிறவங்க எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாலே அந்த முயற்சியை கைவிட்டுட்டார். திரும்பி 2025 இந்த வருஷம் ஜனவரியிலையும் ஒரு டைம் முயற்சி பண்ணியிருக்காரு. அங்க இருக்கிற மீனவர்கள் எல்லாத்தையுமே சந்திச்சு மற்றொரு பழங்குடி இனமான ஜாரவா அப்படின்ற ஒரு பழங்குடியினத்தவர் இருக்காங்க, அவங்கள வீடியோ போட்டோகிராஃப்ஸ் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு. திருப்பி இப்ப மார்ச்ல வந்தவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டா இவங்க நோன்னு சொல்றாங்க, நாமளா ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணலாம்னு சொல்லி ஒரு போட்டை எடுத்துட்டு அதுக்கு தேவையான பெட்ரோல் எல்லாத்தையுமே வாங்கிட்டு நைட்டு 1 மணிக்கு ஹோட்டல்ல இருந்து கிளம்பி நார்த் சென்டினல் ஐலாண்டுக்கு போயிருக்காரு. விடிய காலையில 7 மணிக்கு அங்க போய் சேர்ந்தவர் பாத்தீங்க அப்படின்னா கையில கொஞ்சம் தேங்காய், கொக்கோ கோலா பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் அங்க எல்லாத்தையுமே வச்சுட்டு வெயிட் பண்ணியிருக்காரு, அவங்க யாராவது வருவாங்க அப்படின்னு. யாரும் வரல அப்படின்னு அங்க இருந்த கரையில நின்றுட்டு நிறைய விசில் எல்லாம் அடிச்சிருக்காரு. விசில் சத்தம் கேட்டா அங்க இருந்து மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்பையும் யாரும் வரல அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவர் திரும்பி வந்துட்டாரு. திரும்பி வந்தவரை தான் அந்தமான் நிக்கோபார் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவர்கிட்ட இருந்து எடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தீவினுடைய மண், தண்ணி எல்லாத்தையுமே அவர் சாம்பிளுக்காக எடுத்து வச்சிருக்காரு. இவர் ஒரு அமெரிக்கன் டூரிஸ்ட், அவருக்கு எதுக்கு இந்த சாம்பிள் எல்லாம், ஒருவேளை அங்க கொண்டு போய் ஏதாவது ரிசர்ச் பண்ண போறாங்களா அப்படிங்கறது எல்லாத்தையுமே அந்தமான் நிக்கோபார் போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவருடைய நல்ல நேரம் இவர் திரும்பி வந்துட்டார். ஒருவேளை இவர் திரும்பி வராம இருந்திருந்தா அந்த பழங்குடிகள் கையில மாட்டிருப்பாரு. அப்படி மாட்டிருந்தா அவரு உயிரோட வந்திருப்பாரா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். இப்படி பயப்படுத்துற அளவுக்கு அவங்க வந்து மர்மமான மனிதர்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை அவங்கள தனியா வாழணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இவங்களை பார்த்தது இந்த மிக்காய்லோவ் தான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதற்கு முன்னாடி இவர்களை பத்தி நிறைய ஆராய்ச்சிகளை செய்யணும்னு போன நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதுல முதல் முறையா இந்தியன் கவர்மெண்ட் 1967, அதுக்கு முன்னாடி சுதந்திரத்திற்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 1880கள்ல நம்மளை பிரிட்டிஷ் ஆண்டுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு பிரிட்டிஷ் மேனுக்கு இந்த பழங்குடியினத்தவரை பத்தி ஆராய்ச்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த தீவுல இருந்து, நார்த் சென்டினல் தீவுல இருந்து ஒரு 2 பெரியவங்களையும் 4 குழந்தைகளையும் கூட்டிட்டு போர்ட் பிளேயருக்கு வர்றாரு. அந்த வர்றதுக்குள்ளாகவே பாத்தீங்கன்னா அந்த 2 பெரியவங்களும் இறந்து போயிருக்காங்க. ஏன்னா அவங்க இருந்த சூழ்நிலை, தட்பவெட்ப நிலை வேறையாக இருக்கும். அப்ப அதை விட்டு அவங்க வெளியே வரும்பொழுது அதுக்கு அவங்க பாடி அடாப்ட் பண்ணிக்கல அப்படிங்கறது அந்த பிரிட்டிஷ் மேன் புரிஞ்சுட்டு இந்த குழந்தைங்களை திருப்பி கொண்டு போய் அவங்க தீவுலயே விட்டுட்டார். இது சுதந்திரத்திற்கு முன்னாடி. சுதந்திரத்திற்கு அப்புறமாக பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 1967ல இங்க இருக்கக்கூடிய பழங்குடிகள் எல்லாத்தையுமே ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்ச இந்தியன் கவர்மெண்ட் திருலோக்நாத் பண்டிட் அப்படின்ற ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட், மானுடவியலாளர் கிட்ட அந்த பொறுப்பை வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவர் ஒரு 13 பேரை கூட்டிட்டு போட் எல்லாமே எடுத்துட்டு போறாங்க. அந்த தீவுக்கு முன்னாடி நார்த் சென்டினலுக்கு போறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உயிரோட ஒரு பன்னி, கொஞ்சம் தேங்காய்கள், கொஞ்சம் அலுமினிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு உள்ள போகும்போது அங்க கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்க கொண்டு போய் வச்சுட்டு இவங்க திரும்பி வந்துடுறாங்க. அப்புறம் அவங்க திரும்பி போய் பார்க்கும்போது அந்த பன்றிய உயிருள்ள ஒரு பொருள் உள்ள வருது அப்படின்னு சொன்னோன்னுமே அவங்க அதை பார்த்து பயந்து அதை வந்து அவங்க வச்சிருந்த அம்பு வில்லால அடிச்சு கொண்டு அதை புதைச்சிருக்காங்க. மற்றபடி தேங்காய், அலுமினிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு உள்ள போயிட்டாங்க. இந்த டீமை பார்த்தவங்க வெல்கமிங்கா அவங்கள பார்த்தனையும் நீங்க வாங்க அப்படிங்கிற துணிலெல்லாம் இல்லை, அவங்களுடைய செய்கையாகட்டும் அவங்களுடைய லாங்குவேஜ் ஆகட்டும் எடுத்துட்டு அவங்க உள்ள போயிட்டாங்க. ஆனா முதல் முதல் இப்படி ஒரு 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 ஆதி பழங்குடியின மக்கள் இருக்காங்க, அவங்க இங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிவிச்சது வந்து திருலோக்நாத் பண்டிட் தலைமையில போன அந்த ஆராய்ச்சியாளர்கள் தான் தெரிவிச்சாங்க. திருலோக்நாத் பண்டிட்டும் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ஒரு கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் நடந்து போக மாதிரி இருந்தது. அங்க நிறைய குடிசைகள், ஒரு 18-20 குடிசைகள் இருந்தது. அதுல இருந்து புகையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ உள்ள வந்து சமைக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா மீன், கறி எல்லாத்தையுமே வந்து சுட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பழங்கள் இருந்தது. அவங்க வந்து எந்த உடையும் போடலை, மரப்பட்டைகள், கிளைகள் இதெல்லாத்தையும் உடைச்சுதான் வந்து அவங்க நம்ம எப்படி நம்ம புக்கில் எல்லாம் நமக்கு ஒரு பழங்குடியின மக்கள் இருப்பாங்கன்னு காமிக்கப்படுதோ அதே மாதிரிதான் அந்த வாழ்க்கையில இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கப்புறமாக 1974ல இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு இன்னொருத்தவங்க போறாங்க. அப்பையும் அவங்க அங்க போகும்போது அவங்கள அவங்க welcome பண்ற மாதிரியான ஒரு துணி அவங்க கிட்ட இல்லை, நீங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நின்னாங்க. இவங்க கொஞ்சம் முன்னேறி போகும்போது பாத்தீங்கன்னா அங்க இருந்தவங்க திருப்பி வில்லம்புனால இவங்களை தாக்க முயற்சிக்க அந்த வில்லம்பு நல்ல வேளையாக அங்க அந்த போட்ல இருந்த கேமராமனுடைய கால்கள்ல தான் வந்து பட்டுது. அதனால அந்த டீம் உயிரோட திரும்பி வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் 1991ல தான் வந்து நமக்கு இந்த மக்களினுடைய ஃபோட்டோ, வீடியோஸ் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கிடைச்சிது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருலோக்நாத் பண்டிட்டோடைய தலைமையிலே பார்த்தீங்கன்னா மதுமாலா சாட்டோபாத்தியாய் அப்படின்னு இன்னொரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட், முதல் முதல் ஒரு பெண்மணி வந்து அந்த டீமோட இணைஞ்சு அந்த மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்ட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அங்கே இருக்கிற அந்த கடலை அப்படியே அந்த தீவுக்குள்ள இருக்கிற கடலை அப்படியே போட்டுறாங்க. அவங்க வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க எல்லாருமே வராங்க. வந்து அந்த தேங்காய்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது மதுமாலா திருப்பி போய் தன்னுடைய டீமோட தேங்காய்கள் எடுத்துட்டு திருப்பி வராங்க. அப்போ வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இவங்களை மதுமாலாவை வில்லம்புனால எப்படியாவது தாக்கிடணும் அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு பையன் வந்து அந்த வில்லம்புவை எடுத்து அவரை குறிப்பாக்கும் பொழுது அங்க இருக்கிற ஒரு பெண்மணி வந்து இல்ல இல்ல பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வில்லம்புவை தட்டி விடுற காட்சிகள் எல்லாம் இன்னும் யூடியூப்ல இருக்கு, நீங்க வேணா போய் பாருங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது முறையாக அவங்க தேங்காய் கேட்டதுக்கு அப்புறமாக போய் எடுத்துட்டு வந்து அவங்களுடைய கைகள்லயே வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா கொடுத்துட்டு திருப்பி வராங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோஸ் அண்ட் போட்டோகிராஃப்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரியான ஒரு பழங்குடியின மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 2004 சுனாமி வந்தது இல்லையா? அப்போ சுனாமி வந்ததுக்கு அப்புறம் இந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக கவர்மெண்ட் அதை செக் பண்றதுக்காக ஒரு ஃப்ளைட் அனுப்பி ஒரு விமானத்தை அனுப்பிச்சு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போவும் அங்கே அந்த அந்த அவங்களுடைய தீவுக்கு மேலே பறந்த அந்த விமானத்தை பார்த்து அந்த மக்கள் பயந்து யாரும் நம்மளைய தாக்க வராங்கன்னு நினைச்சு திருப்பி அவங்கள வந்து வில்லம்புனால தாக்குறதுக்காக அந்த விமானத்தையே தாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்த கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்குன்னா, வேற மக்கள் யாரு போனாலுமே வந்து அவங்க பயப்படுறாங்க, அவங்கள இனிமே நாம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி 2005ல இருந்து முடிவு பண்ணாங்க. அதுல இருந்து 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள அவங்க அந்த தீவுக்குள்ள போறதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. யாருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா கவர்மெண்ட், நம்ம அந்த மக்களை தாண்டி வேற யாரு போனாலும் அவங்களுக்கு எல்லாருமே ஏலியன் தான் இல்லையா, அவங்க யாருமே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இதுக்கப்புறம் 2006 பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 2 வழி தவறிய மீனவர்கள் அங்க போயிருக்காங்க. ஆனா அந்த மீனவர்கள் கொல்லப்பட்டு அங்க சடலமாக மிதந்த கதைகள் கூட உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அதுக்கப்புறம் கொஞ்சம் வருடமாக எந்த செய்திகளும் இல்லை. அதனால அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த மிக்காய்லோ மாதிரியே 2018 ஒரு அமெரிக்கன் மிஷினரி அப்படின்னு சொல்றாங்க அவரை, ஜான் ஆலன் அப்படின்ற 27 வயசு பையன், அவரு அந்த தீவுக்கு போறார். அவர் எதுக்காக அந்த தீவுக்கு போனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்டியானிட்டியை நான் பரப்புறேன், கிறிஸ்டியானிட்டியில அந்த அந்த மக்களுக்கு நான் ப்ரீச் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக போனதாக சொல்லப்படுது. ஆனா அவரும் வந்து உயிரோட திரும்பி வரல. இது வரைக்கும் அவருடைய பாடியை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி போனவர்கள் எல்லாமே நிறைய பேர், கொஞ்சம் பேர் உயிரோட திரும்பி வந்திருக்காங்க, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஒருவேளை அதுக்கு முன்னாடி வேற யாராவது போயிருக்காங்களா அப்படிங்கிற நியூஸ் வந்து வெளியே வராதனால கூட இருக்கலாம். ஆனா இந்த மக்களை பொறுத்தளவுக்கு அவங்க கேட்கிறது தனிமை, அவங்களுடைய லைஃபை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாம எல்லாம் ஏதோ ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ற மாதிரியும் அவங்கள ஏதோ கண்காட்சி பொருள் மாதிரியும் போய் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு சரியாக இருக்கும் அப்படின்னு தெரியல. மிக்காய்லோ அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்ப கூட அவர் சொன்ன வார்த்தை என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு யூடியூபர், எனக்கு வந்து த்ரில்லா நிறைய விஷயங்களை செய்யறது பிடிக்கும், அதை மக்களுக்கு சொல்றது பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு யூடியூபுக்காக, வியூஸுக்காக, ஒரு நம்மளுடைய ஒரு த்ரில்லுக்காக இன்னொரு கண்ட்ரில இருக்கக்கூடிய ஒரு ரூலை நம்ம தாண்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு சரியாக இருக்குன்னே தெரியல. அப்படி ஒரு கட்டுப்பாடான தீவுக்குள்ள ஒரு அமெரிக்கன் டூரிஸ்ட் வர அளவுக்கு நம்முடைய பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கும் வந்து அதிகாரிகள் பதில் சொல்லுவாங்க. ஆனா சட்டம் எப்படி இருந்தாலும் நாம கொஞ்சம் சரியா இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த விஷயத்துல இருந்து கத்துக்க முடிஞ்சுது. நார்த் சென்டினல் ஐலாண்டுக்குள்ள போய் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் கிட்ட நிறைய மக்கள் கேட்டுட்டே இருக்காங்க, நார்த் சென்டினல் ஐலாண்டுக்குள்ள போங்க போங்க. அப்ப அந்த யூடியூபர் சொல்றாரு, நார்த் சென்டினல் ஐலாண்டுக்குள்ள போறது தப்பு, ஏன்னா கவர்மெண்ட் அதுக்குள்ள போகக்கூடாதுன்னு ரூல் போட்டிருக்காங்க, அந்த பழங்குடியினத்தவருடைய பிரைவசியை நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியாக மற்ற எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு. யூடியூபர் பேர் அப்படிங்கிறது ஐலாண்ட் தமிழன்னு நினைக்கிறேன். நான் அதை மேல அவரோட அந்த ஸ்கிரீன்ஷாட் அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க. அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். இந்த மாதிரியாக நாம எல்லாரும் கூட வந்து பொறுப்புணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்றது தான். இந்த மக்களை ஏன் போய் பார்க்க கூடாது அப்படின்னா, அவங்க தனிமையை தான் விரும்புறாங்க. நாங்க மனிதர்களோட இல்ல நீங்க ஏலியன், இப்போ நாம பூமியில இருக்கோமா, நாம மனிதர்கள், நம்ம இன்னொரு மனிதனை பார்க்கும்போது நமக்கும் அவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்க மாதிரி தெரியும். இதை பூமியை தாண்டி வேறு ஒரு கிரகத்துல இருந்து ஒரு மனிதன் வரான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேற அவருக்கு மனிதன் தான் பேருன்னு கூட நமக்கு தெரியாது. அப்போ ஒருத்தர் வராங்க அப்படின்னா அது வந்து ஏலியன், அவங்க யாரு என்னங்கிற விஷயமே நமக்கு தெரியாது, நாம அவங்கள பார்த்து பயப்படுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த மக்களுக்கும் நாம வெளியில இருந்து யாரு போனாலும், நம்ம திருலோக்நாத் பண்டிட்டை பத்தி பேசும்பொழுது சொன்ன பத்தியா, உயிருள்ள ஒரு பன்னி வந்துச்சுனாவே அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்களுடைய உடை, கலாச்சாரம், மொழி, பண்பாடுங்கிறதே வந்து வேறையா இருக்கு. நாம ஏன் போய் அவங்கள பார்க்கணும்? ஒருவேளை நாம அங்க போய் பார்க்கிறோம் அப்படின்னா யாராவது ஒருத்தர் போய் பார்க்குறோம்னா கூட அதை அவங்களுடைய மொழியை நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? இல்லை நம்ம மொழியை அவங்களால புரிஞ்சுக்க முடியுமா? அவங்க கிட்ட இருந்து நாம என்ன கத்துக்க முடியும்? இல்லை நாம கொண்டு போற டிசீஸை நாம எல்லாருமே கொஞ்சம் நிறைய ஊசிகள் எல்லாம், தடுப்பூசிகள் எல்லாமே போட்டிருப்போம் இல்லையா? அப்போ அதை போய் அவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இல்லை நாம காட்டுக்குள்ள போறோம், அங்கிருந்து நிறைய வேற மாதிரியான வியாதிகளை நாமும் கொண்டு வரதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அது போக அந்த மனிதர்கள் இப்ப எக்ஸ்டென்ட் ஆயிட்டே வர, அந்த மனிதர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 2011 படி பாத்தீங்கன்னா 500ல இருந்து ரொம்ப கம்மியாக 15 பேர் வரைக்கும் தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் போக போக அந்த மனிதர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதுக்குள்ள நாம போய் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தோம்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சலனம் நிறைந்ததாக மாறும் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் உணரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருலோக்நாத் பண்டிட் அவர்களுடைய அந்த இன்டர்வியூல கூட ஒரு சொல்லியிருந்தாரு, அந்த மக்கள் நம்ம கிட்ட இருந்து கேட்கறது எங்களை தனியா விடுங்க அப்படிங்கிறது தான். அவங்க கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, மதுமாலா அவர்கள் எழுதியிருந்த ஒரு கட்டுரையில அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து தொழில்நுட்பத்துல இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜில வேணா நம்மளை விட அவங்க பின்தங்கி இருக்கலாம். ஆனா அவங்களுடைய சமூக இணக்கம் அப்படிங்கிறது நம்மளைய விட ரொம்ப மேலே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்கள தனியா விடுறதும் அவங்க கிட்ட இருந்து எப்படி சமூகமா ஒன்றிணைஞ்சு இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நாம கத்துக்கணுமே தவிர நாம திருப்பி திருப்பி போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு விஷயத்துல இருந்து நாம சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்தமான் நிக்கோபாரெல்லாம் எங்க இருக்கு எனக்கெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னீங்கன்னா அந்தமான் நிக்கோபாருக்கு டூரிஸ்டா போங்க. ஆனா நார்த் சென்டினல் ஐலாண்டுக்குள்ள போகணும் அப்படிங்கிற முயற்சிகளை திருப்பி எடுக்காதீங்க. நம்மளுடைய சுதந்திரம் எப்படி நமக்கு முக்கியமோ அதே மாதிரி மற்றவர்களுடைய சுதந்திரத்தையும் நாம மதிக்க கத்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.